என்னோடய அப்பா வந்து டிரைவராக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருக்காங்க. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ரெஸ்ட்டில் தான் இருந்தாங்க. அம்மாவும் அண்ணனும் தான் வீட்டில் வேலைக்கு போனாங்க. நான் எப்படியாச்சும் ஒரு போஸ்ட் எடுத்துடணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என் மேலே நான் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நான் கண்டிப்பாக யார்கிட்ட கேட்டாலும் அவன் படிச்சிருவான், நல்லா படிச்சிருவான், கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அசிஸ்டன்ட் ஜெயிலர்னு ஒரு எக்ஸாம் எழுதுனேன். அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சேன்னா நான் அப்படி படிச்சதே கிடையாது அப்படி சொல்லலாம். ஆனால் அந்த ரிசல்ட் வரும்போது வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அந்த ரிசல்ட் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. ஏன்னா எனக்கு அழுக கூட வரல. நான் அழுது இருந்தால் கூட எனக்கு அது ஒரு 2 நாளில் மறந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அது இருக்குது. Hello, good evening. I am Ashwin. என்னோடய சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நான் திருநெல்வேலி ரேஸ் இன்ஸ்டியூட்டில் வந்து படிச்சிருக்கேன். அங்கே தான் இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் லாஸ்ட்டாக நடந்த குரூப் 4ல் 181 கொஸ்டின் போட்டிருக்கேன். மார்க் 271.5 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். என்னோடய ஓவரால் ரேங்க் வந்து 38. நான் இப்போது கம்யூனல் ரேங்க் வந்து 22ல் இருக்கேன். நான் ஜூனியர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டரு, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இந்த குரூப் 4 இதில் கவுன்சிலிங்கில் நான் 2019 அக்டோபரில் இருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன் சார். நான் வந்த நேரத்தில் இந்த லாக்டவுன், இந்த 2020 மார்ச் அந்த இதில் வந்து நம்ம லாக்டவுன் ஆரம்பித்ததுனால வீட்டிலேருந்து கிடைக்கிற புக்ஸை வச்சு நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் 2021 ரேஸ் மறுபடியும் ஓப்பன் பண்ணாங்க. செப்டம்பர் மாதம் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டு இருக்கேன். கடைசியாக நடந்த 2022 குரூப் 4ல் வந்து 160 கொஸ்டின் போட்டிருந்தேன். அது எனக்கு கிடைக்கல, அந்த வாய்ப்பு அமையலை. ஆனால் அதை விட நான் இன்னும் நல்லா படித்து இந்த அடுத்த குரூப் 4ல் நல்லா மார்க் எடுத்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எப்படியாச்சும் எடுத்துருன்னு நினச்சேன். அதே மாதிரி உட்காந்து படித்து இந்த கிளியர் பண்ணியிருக்கேன். என்னோடய அப்பா வந்து டிரைவராக இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் தான் இருக்காங்க. அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ரெஸ்ட்டில் தான் இருந்தாங்க. அம்மாவும் அண்ணனும் தான் வீட்டில் வேலைக்கு போனாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவையும் பிரித்து சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மாவோட ஸ்ட்ரென்த் எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட ஸ்ட்ரென்த்து எங்கள் அம்மா. அதான் உண்மை. ஏன்னா ரெண்டு பேருமே தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போவும் கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னை எங்கள் வீட்டில் என்னைய பார்த்துக்கிட்டது, எங்கள் வீட்டை பார்த்துக்கிட்டதுன்னா எங்கள் அண்ணன்னு சொல்லலாம். எங்கள் அண்ணா அவ்வளோ உண்மையை சொல்லணும்னா ஒரு ரொம்ப நல்லவன்னு சொல்லலாம். அவ்வளோ இது என்னை இப்போ கூட இன்னும் கூட என்னை வேலைக்கு போகலன்னு இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. நான் கவுன்சிலிங் போய் நான் வேலை எடுக்கிற வரைக்கும் நீ எங்கேயும் போக வேண்டாம், உட்காந்து அடுத்த எக்ஸாமுக்கு படி, நீ நல்லா படி, இன்னும் நல்ல வேலைக்கு போ அப்படிங்கிறது தான் எங்கள் அண்ணனோட எண்ணமும். எங்கள் அக்காவும் எனக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. எங்கள் அக்கா வந்து வீட்டிலேருந்து, எங்கள் அண்ணனும் எப்படி எங்கள் அக்காவும் எப்படின்னா, நான் படிக்கணும், நான் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டில் உள்ள எல்லா வேலையும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு என்னையும் நல்லா படிக்க வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. என்ன செய்ய முடியும்? நான் 5 வருஷம் அப்படிங்கிறது சும்மா இல்லை. 2019 அக்டோபர்லேருந்து இந்த 2024 அக்டோபர் வரைக்கும் அவங்க எவ்வளோ சமாளிச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் இதுக்காக நான் ஊருக்கு போக மாட்டேன். ஏன்னா அவங்க இருக்கிற அவங்க திருவிழா, அதுக்காக அவங்க போக வேண்டியிருக்கும். ஆனால் நான் இங்கேருந்து போக மாட்டேன். நான் வேலை வாங்கினா தான் ஊருக்கு போகணும். அப்போனா தான் நம்ம அம்மாவுக்கு நம்ம அப்பா அப்பாவுக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும். அப்போது தான் நம்ம அவங்க கூட போய் நிற்கிற ஒரு பெரிய கெத்து அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து எப்படி சமாளிச்சாங்கன்னு எனக்கு சொல்ல தெரில. ஏன்னா நான் அதை நேரில் பார்த்ததுங்க கூட எங்கள் வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, அவங்க கேட்காங்க, அந்த பெரியப்பா கேட்காங்க, சித்தப்பா கேட்காங்க, என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு, இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும், ஒரு ஃபீலாக தான் ஆகும். அதை வந்து எங்கள் வீட்டில் ஆனால் காமிச்சதே கிடையாது. எங்கள் வீட்டில் வந்து நீ எப்படியாச்சும் படித்து உன்னோட வாழ்க்கைக்காக நீ இந்த கவர்மெண்ட் வேலையை எப்படியாச்சும் வாங்கிருன்னு சொன்னாங்க. நான் இப்போ அதை எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்டையும் அந்த வெற்றியை சமர்ப்பிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த 2022 குரூப் 4 அப்படிங்கிறது ஒரு பெரிய பாடம் சார் எனக்கு. அது எப்படின்னா, எப்படி சொல்ல, ஒரு குளத்துல இருந்து தத்தளிச்சு வெளியே வந்த மாதிரி தான். ஒரு 2 மாதம் அந்த நடுவில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் ஒரு அசிஸ்டன்ட் ஜெயிலர்னு ஒரு எக்ஸாம் வந்தது. அதுக்கும் நான் வந்து இங்கே இந்த இப்போவுமே இந்த திருநெல்வேலியே கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் பேர் தான், மொத்தமே 54 போஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. அப்போம்போதே நான் அதுக்காகவே உட்காந்து படித்தேன். இந்த அசிஸ்டன்ட் ஜெயிலரும் ஒரு எக்ஸாம் போட்டிருந்தாங்க, 54 போஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. அந்த 54 போஸ்ட்லையும் நான் எப்படியாச்சும் ஒரு போஸ்ட் எடுத்துடணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என் மேலே நான் ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. நான் கண்டிப்பாக யார்கிட்ட கேட்டாலும் அவன் படிச்சிருவான், நல்லா படிச்சிருவான், கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு போயிடுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கையை உண்மையாக்கணும் அப்படிங்கிற மட்டும்தான் என்னோட மனசில் இருந்துச்சு. அதுக்காக நான் வந்து அசிஸ்டன்ட் ஜெயிலர்னு ஒரு எக்ஸாமு கிளியர் இதை எக்ஸாம் படித்தேன். அதுலேயும் ஆனால் நான் நைட்டு ஃபுல்லாக படித்தேன். இங்கே தான் உட்காந்து இந்த லைப்ரரியில் எங்கள் லாஸ்ட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். நான் மட்டும்தான் உட்காந்துருப்பேன் லைப்ரரியிலே. ஒரே ஒரு லைட்டு, ஒரே ஒரு ஃபேன் ஓடும். நான் மட்டும் உட்காந்து ஒரு 10, 10:30 வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் சாப்பிட்டு தூங்குவேன். எங்கள் அம்மாவும் படி, ஒழுங்காக படி, நல்லா படி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமையும் எனக்கு வந்து 5 கொஸ்டினில் போச்சு. 5 கொஸ்டின் ஒரு 14 ரேங்க், அந்த 14 ரேங்க் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போயிட்டு எனக்கு அப்போ தான் ஒரு இது வந்துச்சு. நம்ம அப்போனா இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், நம்மளுக்கு இன்னும் ஒரு 4-5 பேர் முன்னாடி இருக்காங்க, அவங்கள முந்தி போகணும், அதுக்கு நம்ம உட்காந்து படித்தா மட்டும்தான் முடியும். என்னோட சொல்யூஷன், நான் படித்தா மட்டும்தான் மாற முடியும், மாற்ற முடியும், எல்லாத்தையும் மாற்றிக்கவும் முடியும். எல்லாமே மாறணும்னா நான் படித்தா மட்டும்தான் முடியும். எங்கள் வீட்டில் எனக்கு அதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு பெரிய அவங்க கொடுத்த பெரிய சொத்துனாலும் அந்த படிப்பு தான் நினைக்கிறேன். என்னை சின்ன வயசுலேருந்து நல்லா படிக்க வச்சாங்க. இது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொருத்தரோட உதவியோடு படித்தாலும் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்கு நல்லா துணையாக இருந்து படிச்சு வச்சுருக்காங்க. இப்போ வரைக்கும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். அடுத்து ஒரு டிகிரி படிச்சுட்டு இருக்கேன், இது மேலேயும் படிச்சுட்டே இருக்கேன். அது அந்த இதில் வந்து நான் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்ததுன்னா அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலருக்கு அப்புறம் தான். இங்கே ரேஸ் இன்ஸ்டியூட்டில் தான் நைட் ஸ்டடிக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நான் வந்து உட்காந்தேன் டெய்லி நைட்டு மட்டும் சாப்பிட்றதுக்கு வெளியே போவேன். நைட்டு சாப்பிட முடியலன்னா ஏதாச்சும் ஜோன் விடுவேன். கார்த்தியன்னு ஒரு அண்ணன் கூட இருந்தாங்க. நான் நைட்டு வந்து நல்லா சாப்பிட்டு ஒரு முழு ஒரு பசியே இல்லாமல் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படித்து இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அந்த அண்ணனும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக நான் இருந்தாங்க. நான் விஓஓ இப்போ நான் படிக்கும்போதே இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இல்லை 6244 போஸ்ட் வந்தது. அதில் 108 விஓ வருது ஃபஸ்ட்டு வரும்போது. அந்த 108 போஸ்ட்டில் நான் ஒரு போஸ்ட்டு, நான் டாப் 100ல் இருக்கணும்னு இல்லை, டாப் 10ல் இருக்கணும்னு தான் நான் படிக்க செஞ்சேன். டாப் 10ல் என்னோட வேலை இருக்கணும், என்னோட பேர் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டும்தான் படிக்க ஆரம்பித்தேன். கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கையோடு படித்தேன். இப்போது நான் அதையும் அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு நான் ரிசல்ட்டு பார்க்கும்போது திடீர்னு என் ஃப்ரெண்டு பக்கத்தில் உள்ள ஒரு பையன் தான் சொன்னான், ரிசல்ட் வந்துட்டு அப்படின்ட்டு. நான் அந்த குரூப்லேருந்து அப்படியே தனியாக விலகி வந்துட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு பதட்டமாகவே இருந்தது, நம்ம எப்படி வந்திருக்கோம் எப்படி வந்திருக்கோன்ட்டு. நான் எடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு எனக்கு வந்தோடனே நான் கொஸ்டினை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. 181 கொஸ்டின் எனக்கு மார்க் பார்த்தோன்னே 181 கொஸ்டின் தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் வந்து 180 அப்படிங்கிற டார்கெட்டில் தான் ஒரு இலக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் 181 கொஸ்டின் தான் நம்ம நினச்சதை விட ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா வந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலேயே அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து கீழே வந்து நான் சொல்லிட்டு உடனே எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபோன் பண்ணேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஏன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் வீட்டில் தான் இருந்தாங்க. நான் இங்கே இன்ஸ்டியூட்டில் தான் இருந்தேன். நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி எங்கள் அம்மாட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், ஏம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டேன், அவ்வளோதான். வேறு எங்கள் அப்பாட்ட கொடுத்துட்டு எங்கள் அப்பா வந்து என்ன சொல்லணும்னு எனக்கு தெரில. எங்கள் அப்பா வந்து வீட்டில் இருக்கிறனால எனக்கு ஒரே ஒரு கண்ணிலேருந்து தண்ணி வந்து எப்படி சொல்லணும்னு தெரில. ஆனால் நான் வந்து எப்போ நான் பாஸ் ஆகிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே சொல்லலை. இந்த ரெண்டு பேர்ட்டையும் இவங்க ரெண்டு தான் சொன்னேன். அடுத்து நேரில் போய், ஏன்னா நான் இப்போ எக்ஸாம் எழுதும் போதே நான் சொல்லிட்டேன், எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு போனேன்னு நான் வீட்டில் சொல்லிட்டேன், இனிமேல் நான் இந்த வாட்டி கண்டிப்பாக வேலை வாங்கிடுவேன் அப்படின்ட்டு. நான் அதே மாதிரி இந்த ரிசல்ட் வந்தோடனே எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி நான் வேலை வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னோடனே எங்கள் அம்மா சொன்னது என்னென்னா, ரொம்ப சந்தோஷம், கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இருந்ததுன்னு தெரில. ஆனால் எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னது ரொம்ப சந்தோஷம். எனக்கு அந்த அந்த ரொம்ப சந்தோஷங்கிற வார்த்தையே போதும் எனக்கு. ஏன்னா நான் இதுக்காக மட்டும்தான் காத்திருந்தேன். எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நான் பாஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிறத சொல்றதுக்கு மட்டும்தான் காத்திருந்தேன். அதை நான் சொன்னேன். அவங்க வீட்டில் நான் நேரில் பார்க்காட்டினாலும் எனக்கு அதை வந்து அப்படி இமேஜின் பண்ண பார்க்க முடிஞ்சது. எங்கள் வீட்டில் எவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்குன்னு அப்படிங்கிறத என்னால் இமேஜின் பண்ண முடிஞ்சது. அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எங்கள் வீட்டில்.
வீட்டுக்கு போய் நேரில் பார்த்தீங்களா? என்ன
வீட்டில் போய் நேர் பார்த்தேன். வீட்டில் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்லும்போது கூட எங்கள் அண்ணன்ட்டே கூட சொன்னேன். எங்கள் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு தூங்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி அவனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டான். அவனே ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவன்கிட்டயும் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா. அதுக்கப்புறம் வீட்டில் போய் பார்க்கும்போது எப்போதும் போல எல்லாம் எங்கள் வீட்டில் எப்படின்னா ஒரு நார்மலான இதுதான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எப்போவும் என்னை எப்போதுமே ஒரு ஹைப்பில் வச்சிருக்கவே மாட்டாங்க. ஒரு நார்மலாக இருந்துட்டு எது எல்லாமே நார்மல் தான், ஈஸி தான் அப்படின்னு நினச்சி இங்கே அடுத்தடுத்த ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னை இது பண்ணியிருக்காங்க. அதனால் நல்லது, ரொம்ப நல்லது, வேலையை நல்லா பாரு, நீ போகிற வேலைக்கு உன் மனசாட்சி. எங்கள் அப்பா சொன்னது என்னென்னா, நீ உன் மனசாட்சி படி வேலையை பாரு. நீ எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து நான் ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் போய் உனக்காக கேஸ்ட் சர்டிஃபிகேட்டுக்கு, இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு எப்படி கஷ்டப்பட்டு வேங்க நின்றுருப்பேன்னு உனக்கு தெரியும், அப்படி வரவங்கள நீனும் நினச்சி பார்த்துக்கோ, உன் மனசாட்சிப்படி வேலையை பார்த்துக்கோ அப்படின்ட்டாங்க. இந்த ரெண்டு மட்டும்தான் எங்கள் வீட்டில் சொன்னாங்க. நான் அந்த கொஸ்டின்ங்கிற கணக்கே வைக்கல சார். நான் வந்து டாப் 10ல் தான் வரணும், நான் எடுத்தால் டாப் 10க்குள்ளே தான் எடுப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் படிக்க ஆரம்பிக்கும் போதே அப்படி தான் செஞ்சேன். என் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு துணையாக இருந்தாங்க, நீ படிச்சிடலாம், ஈஸியாக படிச்சிடலான்ட்டு. ஏன் எப்படி தெளிவாக சொல்லணும்னா, இந்த பேலா கொயாலான்ட்டு ஒரு ஃப்ரெஞ்ச் ரைட்டர் உண்டு. அவர் வந்து ரசவாதின்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் 51வது பேஜில் அவரோட மொத்த கதைக்கான ஒரு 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 மைய கருவையே அவங்க சொல்லியிருப்பாங்க. என்னென்னா, இந்த யூனிவர்ஸ் வந்து எப்படிப்பட்டதுன்னா, நீங்கள் ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா அந்த வெற்றியை உங்கள் கையில் இந்த பிரபஞ்சமே மொத்தமாக வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் அக்டோபர் 28 என் கையில் அந்த என்னோட வெற்றி வந்து சேர்ந்தது. நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் அப்படிங்கும்போது எனக்கு நான் பண்ணிக்க வேண்டிய ஆசைன்னு ஒன்றுனா, எனக்கு ஒரு புது சைக்கிள் வேணும். புது சைக்கிள் வாங்கணும். ஒரு 15,000 அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்ல, ஒரு நல்ல ஒரு 4-5 வருஷம்னாலும் அப்படி நின்று ஓடுற மாதிரி ஒரு நல்ல சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. ஏன்னா ஸ்கூல் டைம்லேருந்து இப்போ வரைக்குமே சைக்கிள் தான் யூஸ் பண்ணுவேன். அந்த சைக்கிள் எப்படின்னா, அந்த மெய்யழகன்னு ஒரு படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிடுச்சு, அதில் அதுவும் ஒரு கேரக்டர் தான். அதே மாதிரி என் லைஃப்பில் என் சைக்கிளும் ஒரு கேரக்டர் தான். அதுவும் என் ஃப்ரெண்ட்ஸு கொடுத்து தான். லாக்டவுன் டைமில் என் ஒருத்தன் கொடுத்து ஒருத்தனோட சைக்கிள் தான் வாங்கி ஓட்டுறேன். இப்போ நான் இன்னொரு ஃப்ரெண்டோட சைக்கிள் வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி சைக்கிள் என்னோட என் லைஃப்பில் ஒரு ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்குது. எனக்கு நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் வேலைக்கு போனோன்னே எனக்கு ஒரு சைக்கிள், நல்ல சைக்கிள் வாங்கி கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை. அப்புறம் எங்கள் அண்ணனுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுதேன். எங்கள் அண்ணனுக்கு பல்சர் பைக் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி கேட்டுட்டு சொல்லிகிட்டு இருந்தான். எனக்கு என்கிட்ட சொன்னதில்லை, ஆனால் அப்பப்போ பேசி கேட்டிருக்கேன். அவனுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. அப்புறம் அம்மா அப்பாவுக்கு சொல்லணும்னா வீடு தான். ஒரு சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவு. அடுத்த வருஷத்துலேருந்து அதை ஒரு ஒரு ஸ்டார்டிங் இதாக கொண்டு போய் ஒரு சீக்கிரம் எங்கள் அம்மா அப்பாவை வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு அம்மா அப்பாவா, நாங்கள் வேலைக்கு போகணும், எங்கள் அம்மா அப்பா எங்களை உட்காந்து பார்த்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வீட்டில் இருந்து அவங்கள நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுதேன்.
என் லைஃப்பில் என் கூட ட்ராவல் பண்ணுற எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்து என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து நான் இந்த போன குரூப் 4 கிளியர் ஆகலை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னேன். அவன்கிட்ட வந்து சொன்னான், நீ நல்லா படிப்பலை, அடுத்ததுக்கு படி, நீ ஈஸியாக கிளியர் பண்ணுவ அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லும்போது நான் அவன்கிட்ட சொல்லியிருந்தேன், அடுத்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணுதேன், ஃபஸ்ட்டு உன் பேரை தான் சக்ஸஸ் மீட்டில் சொல்லுதேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் அவன் பேரை தான் சொல்லுதேன். மாரியப்பன், அவன் என் ஃப்ரெண்டு, ஸ்கூல் டைம்ல இருந்தே இருக்கான் என் கூட வரைக்கும், இப்போ வரைக்கும் இருக்கான், கடைசி வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ண போகிறான். அதனால் அவனுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுவேன். அடுத்து வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து கிடச்ச வந்து ஒரு பெரிய குரூப் எனக்கு. அதில் முக்கியமாக வந்து விஜய் ஆண்டனி, அப்புறம் மிதுன், நான் அவங்க ரெண்டுருக்கு பெரிய நன்றி சொல்லுவேன். அப்புறம் இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த மென்டர்ஷிப் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சொல்யூஷன் நினைக்கிறேன். அவங்க ஒரு மென்டர் அமைகிறது வந்து பெரிய சொல்யூஷன் நினைக்கிறேன். அப்படி எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் இருந்தது சிவராமன் சார்னு ஒருத்தங்க. இப்போ சிவராமன் சார் ஒருத்தங்க. அடுத்து கடைசி நேரத்தில் அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருந்தது இசக்கி பாண்டி சார். அவங்க ரெண்டு பேருக்கும் நான் பெரிய பெரிய வணக்கம், நன்றி, வணக்கம் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடய கோச், அவங்களுக்கு வந்து வார்த்தைகளால் நன்றி சொல்லவே முடியாது. நான் அப்போலேருந்து எனக்கு ஃபினான்ஷியலாக ஒரு பெரிய, ஃபினான்ஷியலாக மட்டும் இல்லாமல் ஒரு சப்போர்ட்டாக கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் கூட இருந்துக்கிட்டு இருக்க என்னோடய கோச் சவரிம் சார், அவங்களுக்கும் பெரிய நன்றி. அதுக்கப்புறம் என்னோடய டீம், நானும் இங்கே இப்போ ஒரு 4 மாதம் நானும் இங்கே வேலை பார்த்துருக்கேன், இன்ஸ்டியூட்லேயே வேலை பார்த்துருக்கேன். அப்போது என் கூட என்னை சப்போர்ட்டாக இருந்த லிங்கம் சார், ஜாஃப்னா மேம், அடுத்து ஜேகே மேம், அவங்க 3 பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் என்னோடய வெல்விஷர்னு அப்புறம் எனக்கு கொஞ்சம் தூரத்துலேருந்து நான் நல்லா படிக்கணும், அதுக்கப்புறம் இன்னும் மேலே போகணும் அப்படின்ட்டு இங்கே இந்த இன்ஸ்டியூட்லேயே எனக்கு கிடைச்ச 3 ஃப்ரெண்ட்ஸ் வந்து தாமரை செல்வி, தீப்தி ஸ்ரீ, அடுத்து சக்தி சௌமியா அப்படின்னு 3 பேர். அவங்க 3 பேருக்கு என்னோட நன்றி சொல்லிக்கிறேன். கடைசியாக முக்கியமான ஒரு ஆள் எங்கள் ஃபேமிலி, என்னோடய தங்கச்சி. என்னோடய ஃபேமிலிக்கு அப்புறம் என் மேலே அதிகமாக நம்பிக்கை வச்சு டெய்லி ஃபோன் பண்ணி பேசுவாள். என்னோடய பெரியப்பா பொண்ணு டெய்லி ஃபோன் பண்ணி பேசுவாள். என்னோடய வெல்விஷர், என்னோடய ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, எனக்கு சப்போர்ட்ரு. எனக்கு ஒரு நான் இந்த பேலோ கொயோலா அப்படிங்கிற ஒரு கோர்ட்டு சொன்னோம்பா, அந்த கோர்ட்டு கூட எனக்கு என் தங்கச்சி தான் சொல்லியே கொடுத்தா. இந்த ஒன்று நீ நம்பு, அதுக்காக உனக்கு பிடிச்ச விஷயத்துக்காக போராடு, அந்த பிரபஞ்சமே உனக்கு அந்த வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். அதை சொன்னது என் தங்கச்சி தான் என்கிட்ட. அவன் வந்து அந்தோணி ஜெனிஃபர் லாயராக இருக்காங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய நன்றி. அவங்க முக்கியமாக அவங்களுக்கு நன்றி. எங்கள் ஃபேமிலிக்கு அப்புறம் நான் பெரிய சொல்கிறதுனா அவங்களுக்கு தான். மற்றபடி கடைசியாக சொல்லணும்னா எல்லா புகழும் இறைவனுக்கே அப்படிங்கிற மாதிரி தான். அந்த இறைவனாக என்னைய வழி நடத்தின எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் அவங்க தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். கடைசி வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன்.
வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்கூல்ல இருந்து ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன் நான். அந்த ஸ்கூலை வந்து மறக்க முடியாமல் ஒரு லைஃபு. அது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அதை விட்டு வெளியே வர்றதுக்கே மனசு வராது. வெளியே வந்ததுக்கப்புறம் ஸ்கூல் லைஃப் போயிட்டே போயிட்டே நினைக்கிறது. அதே மாதிரி தான் இந்த ரேஸ் லைஃப்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோ ஞாபகங்கள், ஞாபகங்களை விட அவ்வளோ நினைவுகள்னு சொல்லலாம். அவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே உட்காந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதோட ஃபீச்சர்ஸ் என்ன, அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு இந்த ரேஸ். ஒரு சின்ன சொல்லுச்சுன்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து என்னை அவ்வளோ மோட்டிவேட் பண்ணி அங்கே இருந்த ஒரு இந்த சொன்ன இப்போ கூட 2 பேர் சொல்லியிருந்தேன், அவங்களோட அந்த மென்டர்ஸோட நம்பிக்கை தான், அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கை என்னோட இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. இவ்வளோ தூரம் சொல்லியிருக்குமா, அந்த 5 வருஷம் 3 மாதம் அப்படிங்கிறது தான் என்னோட இந்த லைஃபு, இந்த TNPSC லைஃப் அப்படிங்கிறது தான். இதுலேயே நடுவில் நான் 2 PC exam, 3 PC exam எழுதியிருக்கேன். 3 PC exam clear பண்ணியிருக்கேன். ஆனால் ஃபிசிக்கலில் போய் எனக்கு கிடைக்கல. அதே மாதிரி ஒரு எக்ஸ்ஐ எக்ஸாம் கிளியர் பண்ணேன், அதுவும் எனக்கு ஃபிசிக்கலில் ஹைட்டு இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி நான் ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு குரூப் 4 போன குரூப் 4ம் கிடைக்கல. ஆனால் இதெல்லாம் ஏற்படுத்தின தாக்கத்தை விட அந்த அசிஸ்டன்ட் ஜெயிலர்னு ஒரு எக்ஸாம் எழுதினேன் நான். அதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சேன்னா அப்படி படித்ததே கிடையாது அப்படி சொல்லலாம். சரி, நைட் ஸ்டடினா என்னன்னே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அந்த ரிசல்ட் வரும்போது வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அந்த ரிசல்ட் வந்து எனக்கு வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட. ஏன்னா எனக்கு அழுக கூட வரல. நான் அழுது இருந்தால் கூட எனக்கு அதை ஒரு 2 நாளில் மறந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அது இருக்குது. நான் உண்மையை சொல்லணும்னா அடுத்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் போனாலும் அதை எழுதி நான் கிளியர் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். இந்த குரூப் 4 அடுத்த அசிஸ்டன்ட் ஜெயிலர் போடுறாங்களா அதை எழுதி கிளியர் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு நான் அதை ஃபுல்ஃபில் பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்குது எனக்கு. அந்த ரிசல்ட் வந்த அன்னைக்கு தான் வந்து நான் ரொம்ப பெரிய ஒரு பேட் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஏன்னா அந்த ரிசல்ட் கிடைக்காத வந்து அவ்வளோ பெரிய வருத்தத்தை எனக்கு கொடுத்துச்சு. நான் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தேன்னா எங்கள் அம்மா அப்பா தான். எங்கள் அம்மா அப்பா என்கிட்ட ஒன்றே, எங்கள் அப்பா என்கிட்ட ஒன்றே தான் சொன்னாங்க, அடுத்த வேலையை பாருல அப்படின்னு தான் சொன்னாங்க. அடுத்த வேலையை பாரு, இதுதான் லைஃப்னு இல்லை, அடுத்து உங்களுக்கு லைஃப் இருக்குது, உங்கள் லைஃப்பை நோக்கி நீங்கள் அடுத்தடுத்து ஸ்டெப் எடுத்துட்டு தோத்ததை பற்றி நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா ஜெயிச்சதை பற்றி நினைக்க நம்மளுக்கு நேரம் கிடைக்காது. ஜெயிச்சதை அதே மாதிரி ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்று பெற முடியும். அந்த இழந்ததை நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கிடைக்க போகிறத நினச்சி சந்தோஷப்படுறதுக்கு நம்ம தகுதியே இல்லாதவங்க. அதனால் கிடைக்க போகிறத நினச்சி சந்தோஷப்பட்டு முன்னாடி போய்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் டைமில் ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு வரும்போது எனக்கு என்ன கஷ்டம்னா, அப்பப்போ இந்த new year time, Pongal time அதே மாதிரி மீட் பண்ணுவோம். அந்த பழைய அந்த ஒரு எல்லாருமே இப்போ வரைக்கும் மேக்ஸிமம் ஒன்றா ஸ்கூல் படிக்கிறவங்க வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒன்றா தான் இருக்கோம். அவங்க எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, நான் மட்டும் தான் வேலைக்கு போகல, இது வரைக்கும் வேலைக்கு போகல. இந்த குரூப் 4 இப்போ தான் கிளியர் பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் வேலைக்கு போகணுன்னு ஒரு சந்தோஷம் இருக்குது எல்லாரும் இருந்தாலும். ஆனால் எல்லா ஒரு இடத்துலையும் வரும்போது எப்படின்னா அவங்க மொத்தமாக இருக்கும்போது 2 பேர் ஒரு பேங்கிங் சைடில் வேலைக்கு இருக்காங்கன்னா அவங்க ரெண்டு அவங்களோட வேலையை பற்றி பேசுவாங்க.
இவங்க இங்கே இடத்துல இந்த சைடு வரும்போது இங்கே ஒரு 2 பேர் அவங்க ப்ரைவேட் வேலை இருக்காங்கன்னா அந்த ப்ரைவேட் வேலைகளை பற்றி பேசுவாங்க. கவர்மெண்ட் வேலை இருக்கிறவங்க அந்த அந்த அவங்களோட ப்ரொஃபஷனலை பற்றி அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நடுவில் நான் மட்டும் சும்மா இருப்பேன். அப்படிங்கிறது வந்து அது அவங்க எனக்கு வந்து கொடுத்த கஷ்டம்னு தெரில. ஆனால் அவங்க தெரியாமல் செஞ்சுருக்கலாம், தெரிஞ்சு செஞ்சுருக்கலாம், அதெல்லாம் என்னோட தெரில. ஆனால் அந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் வந்து இன்னும் நம்ம வேலைக்கு போகாதனால தான் நம்மளுக்கு பேசுறது கூட நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, நமக்கு யார் நம்ம நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட கூட நம்மளோட ஒப்பீனியன் எடுத்து வைக்கணும்னா கூட நம்மளுக்கு ஒரு வேலை தேவைப்படுது. நம்மளுக்கு ஒரு அடையாளம் இருந்தால் மட்டும் தான் பேசவே முடியுது அப்படிங்கிறத நான் அங்கே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக படிக்க ஆரம்பித்தேன். எப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸே எப்படி இருக்காங்க, சொந்தக்காரங்க எப்படி இருப்பாங்க, அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். இப்போ எல்லாரும் வந்து கேட்பாங்க, எப்படி கிளியர் பண்ணுற, எப்படி கிளியர் பண்ணுற. இப்போ புதுசாக படிக்க ஆரம்பிச்சிருவங்களுக்கு நான் என்ன சொல்றதுன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட கான்ஃபிடென்ஸ், நீங்கள் எந்த மைண்டில் இங்கே உள்ளே வாரீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்ம இங்கே எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் செட்டில், நான் போனால் இங்கேருந்து கவர்மெண்ட் வேலையோடு தான் போவேன் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக அதுதான் உண்மை. நீங்கள் உங்களுக்கு ஒரு பாதையை உருவாக்கிக்கோங்க, அந்த பாதையில் போய்கிட்டே இருங்க. யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருங்க. கடைசியில் என்ன, ஒருத்தர் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போய் சேர்ந்துட்டாரா, நம்ம அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் போய் சேருவோம். ஆனால் நம்மளுக்கு அவங்கள விட பெஸ்ட்டான ஒன்று கிடைக்கும். நான் 2022ல் 160 கொஸ்டின் சரி கிடச்சிருக்கலாம், இன்னும் ஒரு 10 கொஸ்டின் கிடச்சிருக்கலாம். 170 போட்டிருந்தாலும் நான் வந்து கடைசியாக ஒரு ஆப்ஷனாக, ஏன்னா அவங்க கொடுக்குற ஒரு ஆப்ஷனில் நான் ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஆனால் நான் அப்படி யோசிக்கல, சரி விட்டுட்டோம், நம்ம அடுத்தது எடுக்கிற இன்னும் பெருசாக எடுக்கணும். அந்த 2 வருஷம் கேப்பு கொடுத்தது எனக்கு 21 கொஸ்டின். அந்த 2 வருஷம் என்னோட உழைப்பு என்னோட 21 கொஸ்டின் தான். அந்த 21 கொஸ்டின் நான் எடுத்தேன். இப்போ நான் இப்போ சூஸ் பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட் போக போகிறேன். அவங்க கொடுக்குறதுல ஒரு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ண போகல, நான் போகிறேன். எனக்கு இப்போ எல்லா ஆப்ஷனுமே இருக்குது, நான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு தைரியத்தில் நான் உள்ளே போக போகிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு தைரியமாக எடுக்கிற ஸ்டெப்பும் எடுத்து வச்சிருங்க. அது வச்சதுக்கப்புறம் யார் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, எதுவுமே முடிவு பண்ண வேண்டாம். நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருங்க, காதை மூடிட்டு போய்கிட்டே முன்னாடி போய்கிட்டே இருங்க. கடைசியாக என்ன சொல்லணும்னா, அடுத்த SI ஓ, அடுத்த விஏஓ, அடுத்த ஏதோ ஒரு போஸ்டிங்கோ, அடுத்து அது நீங்கள் தான், விட்டுறாதீங்க, படிச்சிருங்க, அவ்வளோ.
திருநெல்வேலி பிரான்ச் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thanks sir, thanks.
All the best. நாங்கள் ஒரு சின்ன
Thank you. Thank you.